எல்ஃபின்ஸ்டோன் சாலை மேம்பாலம் நாளை முதல் மூடப்படுகிறது. மத்திய மும்பையில் பரேல் மற்றும் பிரபாதேவியை இணைக்கும் நூற்று பன்னிரண்டு ஆண்டுகள் பழமையான எல்ஃபின்ஸ்டோன் சாலை மேம்பாலம் புனரமைப்பு பணிகளுக்காக நாளை ஏப்ரல் இருபத்தைந்து முதல் வாகன போக்குவரத்திற்கு மூடப்படுகிறது என்று போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த போக்குவரத்து மாற்றம் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. இதன் காரணமாக வாகன போக்குவரத்தில் பின்வரும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. தாதர் கிழக்கு பகுதியில் இருந்து தாதர் மேற்கு மற்றும் தாதர் மார்க்கெட் செல்லும் வாகனங்கள் திலக் பாலத்தை பயன்படுத்தலாம். பரேல் கிழக்கு பகுதியிலிருந்து பிரபாதேவி மற்றும் லோயர் பரேல் செல்லும் வாகனங்கள் காலை காலை ஏழு மணி மணி முதல் பிற்பகல் அதிகாலை மூன்று மணி மணி வரை கரி ரோடு பாலத்தை பயன்படுத்தலாம். பரேல், பைகுல்லா கிழக்கு, பிரபாதேவி, ஒர்லி கோஸ்டல் சாலை மற்றும் சி லிங்க் செல்லும் வாகனங்கள் சின்ச்போக்லி பாலத்தை பயன்படுத்த வேண்டும். தாதர் மேற்கு பகுதியிலிருந்து தாதர் கிழக்கு நோக்கிச் செல்லும் வாகனங்கள் திலக் பாலத்தை பயன்படுத்தலாம். பிரபாதேவி மற்றும் லோயர் பரேல் மேற்கு பகுதியிலிருந்து பரேல் டாடா மருத்துவமனை, கே எம் மருத்துவமனை செல்லும் வாகனங்கள் பிற்பகல் அதிகாலை மூன்று மணி மணி முதல் இரவு காலை பதினோரு மணி மணி வரை கரி ரோடு பாலத்தை பயன்படுத்தலாம். கோஸ்டல் சாலை சி லிங்க் பகுதியிலிருந்து பிரபாதேவி, ஓர்லி, பரேல், பைக்குல்லா கிழக்கு நோக்கிச் செல்லும் வாகனங்கள் சின்ச்போக்லி பாலத்தை பயன்படுத்தலாம். பொதுமக்கள் இந்த போக்குவரத்து மாற்றங்களை கருத்தில் கொண்டு தங்கள் பயணத்தை திட்டமிடுமாறு போக்குவரத்து காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.